அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு இயல் நான்கில் உள்ள இலக்கண பகுதியான உருவகத்தை பற்றி பார்க்கலாம். உருவகம் ஒப்பீட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் பொழுது அது உருவகம் எனப்படுகிறது. ஓம உருவுகளை விரித்துச் சொல்வதை விட தொகுத்தும் சுருக்கியும் சொல்வதில் ஆற்றலும் அழகும் இனிமையும் இருப்பது தெரிந்திருக்கும். அந்த வகையில் ஓமை ஓமைத் தொகையாகி உருவகமாக ஆயிற்று. ஓமை ஓமை தொகையாகி உருவகமாக மாறியது என்று சொல்லலாம். ஓமைக்கப்படும் பொருளையும் ஓமையையும் ஓமிக்கப்படக்கூடிய பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகமாகும். ஓமை மற்றும் ஓமைக்கக்கூடிய பொருள் இரண்டையும் வேறுபடுத்தாமல் ரெண்டு ஒன்று தான் அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா அதுதான் உருவகம். ஒரு மதிப்பில் கேட்கலாம். ஓமையையும் ஓமைக்கப்படக்கூடிய பொருளையும் வேறுபட ஒன்று என கூறுவது எது அப்படின்னாக்க உருவகம். உருவகத்தொடரில் ஓமையும் ஓமைக்கப்படக்கூடிய பொருளாகவும் அது முன்னாடி இருக்கும். ஓமை என்பது அதுக்கு ஒப்பாக காட்டக்கூடிய பொருள், அது வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில ஓமையின் செறிவார்ந்த வடிவமே உருவகமாகும். ஓமையின் செறிவார்ந்த ஓமையின் செறிவார்ந்த வடிவமாக இந்த உருவகம் இருக்கிறது. ஓமையின் செறிவார்ந்த வடிவம் எது அப்படின்லாம் கேட்கலாம். அதான் உருவகம். இதில் பாருங்க, தாமரை போலும் முகம், அதில் வந்து முகத்தாமரை உருவகத்தை உருவாக்குகிறது. தாமரை போலும் முகம் ஓமையாகும். ஓமையை விட உருவகம் ஆழமானது என்று சொல்லலாம். ஓமை அணியில் ஓமானமும் ஓமையும் வேறு ஒன்றாக வேறு வேறானவை என எண்ணம் இருந்திருக்கக்கூடும். அது உருவகத்தில் இரண்டும் ஒன்றுதான் என்ற உணர்வு கிடைக்கிறது. அதாவது ஓமையை விட உருவகம் மிக ஆழமானதாக இருக்கிறது. இதில் வந்து தாமரை போலும் முகம் என்பது ஓமை, முகத்தாமரை என்பது உருவகமாகும். இந்த ஓமையணியில ஓமானமும் ஓமேயும் வேறு வேறானவை என்ற எண்ணம் இருந்திரு இருந்து கொண்டிருக்கும். உருவகத்தில் மட்டும் இரண்டும் ஒன்றே.
தீபோல் சினம், தீபோல் சினம் என்பதை சினத்தி என்பார் பாரதியார். தீபோல் சினம் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஓமை, சினத்தி என்பது உருவகம். அதை பாரதியார் அவர்கள் சொல்றார். இதை ம இதை மட்டும் பாடல் முழுவதும் உருவகமாக அமைந்து பாட்டு எழுதியிருப்பார். சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய வெளி கண்ணம்மா வான கருமை கொள்ளோ, பட்டு கருநீல புடவை பதிந்த நல் வைரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி என்று பாரதி அவர்கள் கண்ணம்மா என் காதலியை பாடமாக வைத்திருப்பார். இந்த கவிதையில தான் எத்தனை உருவகங்களாக வைத்திருப்பார் பாருங்களேன். பாஞ்சாலி சபதத்துல அர்ஜுனன் வந்து பாஞ்சாலியிடம் சூரிய ஒளிப்பட்டு விதவிதமான மாயங்கள் கொள்ளக்கூடிய மேகங்களை கூறுகிறார். அதை உருவகமாக கவர்ந்திழுக்கிறார். மாலை நேரம் அடிவானம் செக்க செவேலென்று சிவந்திருக்கும் அந்த அடிவானத்தின் தீயின் குழம்புகளாக அடிவானம் தோன்றுகிறது. எங்கு பார்த்தாலும் சூரியன் பட்ட உடனே அந்த சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் அந்த வானம் எப்படி இருக்குமானா தீயின் குழம்புகள் அப்படியே ஓடுவது போல இருக்குமா. தீயின் குழம்புகளாக செலும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகளாக இருக்குமா. ஓடைகள் அப்படியே தண்ணீர் ஓடக்கூடிய ஓடை போல எது செம்மையான பொன்னை காய்ச்சி அப்படியே உருக்கி விட்டோம்னா எப்படி ஓடுமோ அந்த நிறத்தில் அடிவானமானது காட்சியளிக்கும். அதை விட்டு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா எங்கு பார்த்தாலும் தங்க தீவுகளாக காட்சியளிக்கும். அங்கங்க தங்கத்தால் தீவுகள் எப்படி நீரால் தீவுகளாக காட்சியளிக்கிறதோ அந்த நிறம் தங்கத்தால் எங்கு பார்த்தாலும் சிறு சிறு தீவுகளாக காட்சியளிக்குமாம் அடிவானம். நீல பொய்கைகள், அதை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா அப்படியே நீல நிறத்துல அந்த அடிவானமானது பொய்கைகளாக காட்சியளிக்கும். இதெல்லாமே உருவகங்கள். தங்க தோணிகள் அப்படின்றார். அந்த நீல பொய்கைகளில் அப்படியே தங்க தோணிகளாக அங்கங்கே அப்படியே மிதந்து போகக்கூடிய தங்க நிறத்தில் ஒரு படகுகள் போவது போல காட்சியளிக்கும். அதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மேகக்கூட்டங்கள்லாம் கரும் சிகரங்களாக அங்கங்கே அப்படியே கருமையான நிறத்தில் காண காணப்பட்டிருக்கும். தங்க திமிங்கலங்கள், அதுபோல தங்கம் தங்கத்தாலான திமிங்கலங்கள் அந்த கரும் மேகத்துக்கு இடையில காணப்பட்டிருக்கும் என்று உருவகத்தை பாரதியார் அவர்கள் இதுபோல காட்டியிருப்பார் பாஞ்சாலி சபதத்திலே. அடுத்தது உருவகத்திலும் இது போன்ற வினை உருவகம், பயன் உருவகம், மெய் உருவகம், உரு என்ற நிறத்தாலான உருவகங்கள் நான்காக பிரிக்கப்பட்டிருக்கும்.
என்ன வலை பின்னும் மூளை சிலந்தி. என்ன வலை பின்னும் மூளை சிலந்தி. சிலந்தி அப்படிங்கிறத, அதாவது சிலந்தி பூச்சி இருக்கு இல்லைங்களா, அது எண்ணத்தால் ஒரு வலை பின்னுகிறது, அதாவது சிந்தனையால் அப்படிங்கிறத வினை செய்யக்கூடிய செயலை செயலுக்கு சொல்லியிருப்பாங்க உருவகமாக. அடுத்தது ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாச பூ சூரியன். பாருங்களேன், எந்த விதமான புயல் வந்தாலும் அதை அசைக்க முடியாத ஆகாச பூ எப்படி பாருங்க, பூ எப்படி இருக்கு, மலர் அழகாக இருக்கும். அந்த மலரை எதோடு சொல்றாங்க, சூரியனுக்கு ஆகாசத்திலே யார் வந்தாலும் அசைக்க முடியாத ஆகாசத்தில் இருக்கக்கூடிய பூ போல இந்த சூரியன் இருக்கிறது அப்படின்னு பனை பயன் உருவகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க நீல வயலின் நட்சத்திர மணிகள் வானமும் விண்மீனும், இது மெய் உருவத்தை சொல்கிறாங்க. நீளமான வயல் ஒன்று இருக்குது, அதில் நட்சத்திர மணிகளாக இந்த வானத்தில் மின்னக்கூடிய விண்மீனை உறுப்பிட உருவகமாக வைத்திருக்கிறாங்க. இது மெய்யை பற்றி சொல்லுகின்ற பொழுது. அடுத்தது மலை கிழவியின் நரைத்த கூந்தல். மலை கிழவி, அதாவது மலையிலிருந்து அப்படியே அருவியானது அப்படியே வழிந்து கீழே ஊற்றக்கூடிய நீருக்கு ஒரு பாட்டி முதிர்ந்த ஒரு கிழவியினுடைய நரைத்த கூந்தல் அப்படியே இருக்கிறது. மலையிலிருந்து வீழக்கூடிய அருவி நீர் அப்படியே வழிந்து ஓடுது இல்லையா, அதை வந்து எதோடு ஒப்பிடுறாங்கன்னா ஒரு நரைத்த, அதாவது முதிர்ந்த கிழவியினுடைய கூந்தல் எப்படி வந்து தலையிலேருந்து அப்படியே கூந்தல் விரித்தா அப்படியே வெண்மையாக காட்சியளிக்கிறதோ அதை நிறத்திற்கு உருவகப்படுத்திருக்கிறாங்க. இதை வந்து இதெல்லாமே உருவகம். உருவகம் என்பது முழுவதுமாக இந்த நான்கு நிலைகளில் இடம்பெறுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொடர் உங்ககிட்ட கொடுத்துட்டு எந்த உருவகத்தை வெளிப்படுத்துகிறது அப்படின்லாம் கேட்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உருவகத்தை பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவில் உருவகம் மட்டும்தான். அடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய அடுத்த பகுதியை பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க இந்த பகுதியை முழுமையாக பார்த்து ரசித்து நிறைகள் குறைகள் ஏதேனும் இருப்பின் அதை வந்து கீழே சொல்லுங்கள் கமெண்டில். இந்த சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு போடுறத உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம்.